நாட்டில் இன்றைய தேதியில் பேசுபொருளாக உள்ளவர் டாக்டர் ராமநாதன் அர்ஜூனா. அதாவது இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய MS ஆக நியமனம் பெற்று சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் நடைபெறுகின்ற சில இலைமறைவாக நிகழ்த்தப்பட்ட சம்பவங்களை பொது வழியில் வெளிச்சம் போட்டு காட்டியதன் மூலமாக ஒட்டுமொத்த மக்களின் பூரண ஆதரவையும் ஆரம்ப காலத்தில் இவர் பெற்றது குறிப்பிடத்தக்க விஷயம். இவ்வாறெல்லாம் இருந்த போதிலும் கூடவே சிறிது காலங்களின் பின்னர் இவர் சில ஊடகங்களுக்கும் மற்றும் சில யூடியூப் சேனல்ஸுக்கும் வழங்கிய நேர்காணல்களின் மூலமாக, அதிலும் குறிப்பாக அந்த நேர்காணல்களில் இவர் பகிர்ந்து கொண்ட விடயங்களால் இவருக்கு மக்களிடமிருந்த அந்த பேர் ஆதரவு என்பது படிப்படியாக குறைய தொடங்கியது அவதானிக்கப்பட்டது. இவ்வாறு குறைய தொடங்கி ஒரு கட்டத்தில் இவரை மொத்தமாக வெறுக்கும் அளவுக்கே வந்துவிட்டது அப்படி என்று சொன்னால் கூட மிகையாகாது. இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இவர் நேற்றைய தினம் தன்னுடைய ஃபேஸ்புக் தளத்தில் எழுத்து வடிவத்தில் வெளியிட்டிருக்கும் ஒரு பதிவானது அனைத்து மக்களின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது அந்த பதிவில் இனி தான் யாருக்கும் நேர்காணல்கள் வழங்கப் போவதில்லை என்றவாறான தகவல்களை இவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் குறிப்பிட்டுள்ள அந்த தகவல்களை பார்க்கும்போது, அன்பு தம்பி தங்கைகளுக்கு என் பணிவார்ந்த வேண்டுகோள், இதுதான் எனது வரலாற்றில் யூடியூப் மூலம் சமூக செய்திகளை கொண்டு செல்லும் எனது தம்பி தங்கைகளுக்கான கடைசியான ஒரு யூடியூப் வீடியோவாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். வழக்குகள் முடியும் வரை எந்த ஒரு யூடியூபருக்கும் தனிப்பட்ட ரீதியில் எந்த கருத்தையும் தெரிவிக்கவும் அல்லது வீடியோக்கான நேர்காணல் தெரிவிக்கவும் எனக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பதை நான் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைய தினம் மிஸ்டர் ரஜித் என்பவர் என்னுடன் பழகிக்கொண்ட விதம், என்னை அவமதித்த விதம் தொடர்பாக நான் மிகவும் அதிருப்தி அடைந்துள்ளதால் எனது சட்டவாளரினால் எனக்கு இந்த அறிவுரை கூறப்பட்டு நான் அதை ஏற்றுக்கொண்டுள்ளேன். Thank you Celestine அண்ணா. மேலும் என் சார்பில் எந்த யூடியூபரும் உங்களிடம் பணம் கேட்டு அதை தாங்கள் உதவி செய்கின்றோம் என்ற பாணியில் வேண்டுபவர்கள் இருந்தால் அவர்கள் சம்பந்தமாக எனக்கு அறிய தரவும். சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். கீழுள்ள தம்பி தங்கைகள் என்னிடம் எடுத்துக்கொண்ட யூடியூப் சேவைகள் தான் நான் கடைசியாக ப்ரொஃபஷனலாக வழங்கிய யூடியூப் சேவையாகும். இதற்கு பிறகும் என்னால் சேவைகள் வழங்கக்கூடிய மனநிலையில் இவர்கள் என்னை வைத்திருக்கவில்லை என்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். எனது தம்பி தங்கைகள் ஏதோ ஒரு வழியில் முன்னேற்றம் காண அதற்காக நான் ஒரு சிறு துரும்பாக இருப்பேன் என்கின்ற எண்ணத்தில் மட்டுமே இவர்களை அழைத்த நேரமெல்லாம், இவர்களிடம் சொன்ன இடமெல்லாம் அவர்களை நம்பி நான் சென்று வீடியோக்களை நேர்காணல் மூலமாக தயாரித்து வெளியிடுவதற்கு உதவினேன். கடைசியில் என் கண்கள் என்னையே குற்றிவிட்டன. இனிமேல் மேலதிகமாக என்னிடமிருந்து வெளியிடப்படுகின்ற கருத்துக்கள் எனது யூடியூப் தளத்தில் மட்டுமே வெளியிடப்படும் என்பதையும், எனது யூடியூப் தளத்தில் வெளியிடப்படுகின்ற எந்த ஒரு வீடியோக்களை பகிரவோ அல்லது அதனை கொப்பி பிரதி செய்து அதனை தங்களின் யூடியூபில் பிரதியிடுவதற்கு முற்றிலுமாக தடை செய்துள்ளேன். கொப்பி செய்து பிரதியிடுபவர் யாராக இருந்தாலும் அவர்களுடைய யூடியூப் தளத்தினை யூடியூப் மூலமாகவும் இலங்கையில் உள்ள ஆன்லைன் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் மூலமாகவும் தடை செய்வேன் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. இவ்வாறு இவருடைய இந்த முகப்புத்தக பதிவானது காணப்படுகின்றது. ஆக மொத்தத்தில் இனிமேல் டாக்டர் அர்ஜுனாவிடமிருந்து எந்த ஒரு செவ்வியும் யூடியூப் தளத்தின் மூலம் வெளியிடப்படாது என்பதே இதன் சாராம்சமாகவும் காணப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் தன்னுடைய வீடியோக்கள் அனைத்துமே தன்னுடைய சொந்த யூடியூப் தளத்தில் மட்டுமே பதிவேற்றம் செய்யப்படும் என்றவாறான செய்தியும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு பொதுமக்களிடமிருந்து பல வகையான விமர்சனங்களும் வெளிவந்த வண்ணம் உள்ளன. அந்த வகையில் உங்களுடைய விமர்சனங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம்.